கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதா மேலே வந்து பழிய போடுறதுக்காக வந்து அதிரடியாக வந்து யாருக்கு தெரியாமல் மதுமிதா எழுதுகிற டைரியில் வந்து கிரண் வந்து லவ் லெட்டர் மதுமிதாவுக்கு எழுதுன மாதிரி வந்து சத்தம் இல்லாமல் வச்சிடுறாப்புல நம்ம அபிஷேக். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா வந்து கிளாஸ் முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு கிளம்புறப்ப வந்து கிரண் வந்து பேசுகிறாங்க. மது, இன்னமும் என்னை வந்து என் மேலே உள்ள காதல் வந்து உன்கிட்ட இருக்குது இல்லை, அதனால தான் வந்து என்னை பார்த்து வந்து எதுவுமே வந்து நீ வந்து பேசாமல் வெக்கப்பட்டுட்டு போறியா அப்படின்னோடனே, எந்த தைரியத்தில் நீ வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்க, நீ வந்து இங்கே வேலை செய்கிறவன் அவ்வளோதான், என்கிட்ட வந்து நீ சம்பளம் வாங்குறவன், அதை மறந்துடாத, நான் கௌதமோட ஒய்ஃபு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன் நீ, நானும் போனால் போகுது என்கிட்ட வந்து வேலை வேணும்னு வந்து கெஞ்சினேன்னு போனால் போகுதுன்னு மொதல் நாளுங்கிறனால சும்மா விட்றேன், இன்னொரு தடவை என்கிட்ட இந்த மாதிரி பேசினேன்னு வச்சுக்கோயேன், நாளைக்கு நீ இந்த கம்பெனியில் வந்து வேலை செய்ய முடியாது, பார்த்துக்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும், என் பேரை சொல்லி கூப்பிட்றவன் வந்து உனக்கு உரிமையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து கௌதமை பார்க்கறதுக்காக வராங்க. கௌதம் வந்து சந்தோஷமாக வந்து மதுமிதாக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து மதுமிதா வராங்க. வந்தோடனே வந்து மதுமிதா சேரில் உட்கார சொல்லிட்டு கௌதம் நின்றுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. நீங்களும் வந்து உட்காருங்க அப்படின்னா, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, மதுமிதா நீங்கள் இவ்வளோ அழகாக வந்து கிளாஸ் எடுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உங்கள் குரலை வந்து கேட்க கேட்க நீங்கள் கிளாஸ் வந்து அட்டகாசம் பண்ணிட்டீங்க போங்க அப்படின்னு பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல நிற்காதீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தோடனே ரெண்டு பேரும் வந்து ரொமான்டிக்காக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சந்தோஷம் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து சாரி சாரி நான் வந்து இந்த நேரத்தில் வந்திருக்க கூடாதோ அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு இப்படி முறைக்கிறாங்க. முறைச்சோடனே வந்து மதுமிதா சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஆமாம் கரெக்டான சமயத்தில் தான் வந்திருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேயும் போயிட வேணாம், இங்கேயே நில்லு அப்படின்னோடனே, சிஸ்டர் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் வர்றீங்க அப்படிங்கிறதுக்காக இவன் பண்ண வந்து சேட்டையெல்லாம் இருக்கே பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு. ஏன்டா அதை தான் நேத்தியே சொல்லிட்டு ஏடா மறுபடியும் எதுக்குடா முதல்லேருந்து சொல்கிற அப்படிங்கிறப்ப, இல்லை உன்னை பற்றி பெருமையாக நீ என்னென்ன விஷயம்லாம் வந்து சிஸ்டருக்காக பண்ணங்கிற விஷயம்லாம் சொல்லணும்ல அப்படின்னு, போகிறோம் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மதுமிதாவும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டே சந்தோஷம் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பாருங்கள் என்ன ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து என்னைய கிண்டல் பண்ணுற லெவலுக்கு வந்துட்டீங்களா, சரி நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நவுந்து போகிறாங்க. இருடா போகாத அப்படின்னு சொல்கிற, வேண்டாம்ப்பா புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே வந்து நம்ம எதுக்கு வந்துக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷ் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து அபிஷேக் வந்து ஃபோனில் வந்து லக்ஷ்மிகாந்த் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாமா ஒரு மிகப்பெரிய துருப்புச்சீட்டு வந்து முத நாளே வந்து அட்டகாசம் பண்ணிட்டாங்க இந்த கிரண், இவனை வச்சே நான் வந்து எல்லா விஷயங்களும் வந்து மதுமிதாவை வந்து சிக்க வைக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, இவன் வந்து நம்ம திட்டத்துக்கு ஒத்துழைப்பானா அப்படின்னு, அவன் நம்மளை விட எட்டு அடி பாஞ்சா அவன் பதினாறு அடி பாயிறான், இது ஒரு விஷயமே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிரணை வந்து தனியாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு அபிஷேக் வந்து இந்த பக்கம் வந்து ட்ரீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து அபிஷேக் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உனக்கு வேலை கிடைச்சது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப, உனக்கு வேலை வாங்கி கொடுத்தது யாருன்னு நினைக்கிற, என் அண்ணி தான் அப்படின்னு, ஏற்கனவே உனக்கு என் அண்ணியை தெரியும்ல அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் தெரியும் தான், நானும் மதுவும் வந்து காதலிச்சுக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் ஏதோ குடும்ப சூழ்நிலை சேர முடியாமல் போயிடுச்சு, நான் ஸ்ருதியை கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உனக்கு வேலை வாங்கி கொடுத்ததே வந்து எங்கள் அண்ணி தான் தெரியும்ல அப்படின்னு. அப்படியா, அவங்க இன்னமும் உன்னை வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு சந்தேகம் இருக்குது. அப்படிலாம் இல்லையே, என்னை பார்த்தோன்னே வந்து கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு கே கிரண் வந்து சொல்கிறப்ப, அது எல்லாரும் முன்னாடியும் வந்து திட்டதான் செய்வாங்க, அவங்க மனசில் நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் அவங்கக்கிட்ட வந்து சொல்ல முடியுமா, தனியாக தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி கிரணை வந்து மதுமிதா வந்து கிரண் மேலே வந்து இன்னமும் வந்து விருப்பத்தோடு இருக்கிற மாதிரி வந்து மனசுக்குள்ளே வந்து கிரணுக்கு வந்து அப்படியே வந்து பதிய வைக்கிறாங்க சத்தம் இல்லாமல். உன்னை வச்சு தான் வந்து நான் வந்து பெரிய வந்து ஒரு கேமே விளையாட போகிறேன், அதில் வந்து மதுமிதாவை வீட்டை விட்டு துரத்தாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து மதுவை வந்து நான் உண்மையிலே மனசார காதலிச்சேன், என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இது போதும் இப்போதைக்கு இவனுக்கு வந்து வந்து மனசில் வந்து பதிய வச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து கிரணை வந்து அனுப்பி அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறமா இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே லக்ஷ்மிகாந்த் கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, பரவாயில்ல, மொதல் நாள்லேயே வந்து இந்த கிரண் வந்து அதிரடியாக வந்து முடிவு எடுக்கிறான், அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மது வந்து இங்கே வந்து ஆஃபீஸில் நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து லெட்டரில் எழுதி டைரியில் வழக்கமாக எழுதுகிற மாதிரி எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ம கௌதம் வந்து சிரிச்சுக்கிட்டே, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து கதை கதையாக எழுதிக்கிட்டு இருக்கீங்க, அதை படிக்கலான்னா நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப ஆசை ஒரு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் ஏன் என்னோடதை வந்து டைரியை படிக்கணும்னே நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏங்க நான் கூட உங்களோடதை படிக்கக்கூடாதா அப்படின்னு, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கும்ல, அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களாவே கண்டுபிடிங்க, அப்போ தான் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்னு மதுமிதா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் கூட கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அபிஷேக் வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரை பிரிக்கிறதுக்கு உண்டான சூப்பரான திட்டம் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு லெட்டரை வந்து காட்டுறாங்க. என்ன மாப்பிள்ள இது அப்படின்னு வந்து கேட்டோன்னே, அது வேற ஒன்றும் இல்லை மாமா, இப்போ கிரண் வந்து மதுமிதாக்கு லவ் லெட்டர் எழுதுகிற மாதிரியே வந்து இதை எழுதி வச்சுருக்கேன், சூப்பர்ரா, இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதை கௌதம் கண்ணில் படுற மாதிரி அந்த டைரிக்கு மதுமிதா டெய்லி எழுதுவார்ல அதுக்குள்ளே வச்சுட்டாலும் சரி, இல்லை கௌதம் கண்ணில் படுற மாதிரி இதை வச்சுட்டா நிச்சயமாக இவங்க வந்து கௌதம் படிச்சுட்டு வந்து இதை விஷயத்தை வந்து புரிஞ்சுப்பாங்க, அப்போ அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம்ல, இதை எப்படி நீ வந்து அவங்க ரெண்டு பேரும் ரூமில் இருக்கப்போ எப்படி வைக்க போகிற, அவங்க தூங்கிடட்டும், தூங்குனதுக்கப்புறமா வந்து நான் சத்தம் இல்லாமல் இதை வந்து போய் வச்சிருவேன் அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி கௌதம் கிட்ட, என்ன நீங்கள் இன்னும் தூங்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க நான் தூங்குனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னோடனே, பின்ன மதுமிதா சொல்கிறாங்க, உங்கள் கொரட்டை சத்தம் தூங்கு கேட்காம எனக்கு எப்படிங்க நிம்மதியாக தூக்கம் வரும், நான் அதுக்கு பழகிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, நிஜம்லே தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஆமான்னு ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி நான் உங்களுக்காக தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ரெண்டு பேருமே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா தான் வந்து அபிஷேக் வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து மாடிப்படி வழியாக பொறுமையாக ஏறி வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து கௌதமோட ரூமை வந்து மெதுவாக சத்தம் இல்லாமல் திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறமா ரெண்டு பேரும் பார்த்து பார்க்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கையில் வந்து பேக்கெட்டில் எடுத்துகிட்டு வந்த லெட்டரை எடுத்து கரெக்டாக வந்து அபிஷேக் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த ஒரு லெட்டர் தான் உன் வாழ்க்கையை மாற்ற போகுது மதுமிதா அப்படின்னு, என்னையா வந்து பழி வாங்க நினச்சி வீட்டை விட்ட என்னை வந்து அடி வாங்க வச்சல எல்லாரும் முன்னாடியும், அதுக்கு உண்டான பதில் வந்து உனக்கு இந்த லெட்டரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை எடுத்து வைக்கிறாங்க. அதோட வந்து சத்தம் கேட்குது. டக்குன்னு வந்து அபிஷேக் அங்கே ரூம்லேருந்து கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிச்சிருந்தாங்க.